கற்பதும் கற்பிப்பதும் இறைநம்பிக்கையே. சிறந்த கல்வியை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்களே மனிதர்களில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட கல்வியை கடமையுடனும் பாசத்துடனும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களை மதிப்போம் இப்போதும் எப்போதும். ஒரு மாணவியின் வளர்ச்சியில் குடும்பம், சமூகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்தகைய உறவில் சமநிலை தரும் போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை சொற்றுவை பொற்றுவை வீதி நாடகத்தை நடித்து காட்ட வருகை தரும் மாணவர்களை ஆரவாரத்துடன் வரவேற்போம்.
Be prepared as our, as our entertainers will transport you to a hilarious world of school antics.
அதெல்லாம் இருக்கட்டும். என்ன? சீரான ஸ்டூடெண்ட்ஸோட சிறப்பான டீச்சர்ஸோட சிங்கார பள்ளியே. சொந்த வேலையோட பார்க்காம புக்கும் கையுமா இருக்க டீச்சர்ஸ் பத்தி பேச வந்தவன் நானே நானே. நாலு பேர் செய்தி சொல்ல நாகரிக கோமாளிங்க வந்தோமுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகாக கதை சொல்ல வந்தோமுங்க. பாட்ட பாட்ட பாட நாங்க வந்தோமுங்க. பாட பாட்ட பாட நாங்க வந்தோமுங்க. மாறி போன காலத்தோட கதையை கேளுங்க. மாணவர்கள் நாங்க சொல்லும் கதையை கேளுங்க. ஐயா கேளுங்க, அம்மா கேளுங்க, அண்ணன் கேளுங்க, தம்பி கேளுங்க. கேளுங்க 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 கேளுங்க. கத்தோம் கத்தோம் கத்தரி எறும்பு கோம்பு கிழிஞ்சு போ. செத்தோம் பொழைச்சோம் தினசரி ஏன் தரம் தர உழுது போ.
அதாகப்பட்டது மகாஜனங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட நாயகர்கள் யாருன்னு தெரியுமா?
யாரு யாரு யாருப்பா அது?
அட யார் யாது? இந்த கதையோட நாயகர்கள் யாரு? நம்ம நாட்டோட எதிர்காலம் பாரு. பள்ளிக்கூடம் வந்து விட்டாங்க, இவங்க பள்ளிக்கூடம் வந்து விட்டாங்க. ஆனா பாடத்தை தான் தவற விட்டாங்க, நல்ல பாடத்தை தான் தவற விட்டாங்க.
அட நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. இதெல்லாம் வெளியே சொன்னா நம்மளதான் திட்டுவாங்க. ரூட்டை மாத்து.
என்னது ரூட்டை மாத்தணுமா? அது எப்படி?
இப்போ பாரு.
ஏ பத்து வருஷமா படி படி படிச்சு புத்தகத்தை கிழிச்சோம் தோழியே, எங்க பேப்பர்ல ஒண்ணும் இல்ல தோழியே, இத எங்க போய் சொல்லுவேன் தோழியே. ஏ பத்து வருஷமா படி படி படிச்சு புத்தகத்தை கிழிச்சோம் தோழியே, எங்க பேப்பர்ல ஒண்ணும் இல்ல தோழியே, இத எங்க போய் சொல்லுவேன் தோழியே.
Good morning students.
Good morning ma'am.
ஏன் மேடம் உங்களால எழுந்துக்க முடியாதோ? இப்பவே கிளம்பி ஆயிட்டீங்களோ? எல்லாம் உட்காருங்க. நான் கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாரும் முடிச்சிட்டீங்களா?
Yes ma'am.
நான் செக் பண்ண யாராவது ஒருத்தர் முடிக்காம தான் வந்திருப்பீங்க. நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே எழுந்துக்கோங்க. ஏன் மேடம் நான் கொடுத்த ஹோம்வொர்க் உங்களால முடிக்க முடியாதோ?
முடிச்சிட்டேன் மிஸ்.
முடிச்சா எங்க?
வீட்ல இருக்க மிஸ்.
நீயும் வீட்லயே இருக்க வேண்டியதான அரஞ்சனா.
ஐயோ மிஸ் அடிக்க கைய ஓங்கிட்டாங்களே.
ஐயோ என்னமாச்சு, ஏமா அழுதுகிட்டே வர?
மா, கிளாஸ்ல மிஸ் என்ன எல்லாருமே அடிக்க கையோங்கிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சுமா.
ஏது அடிக்க கை வாங்கிட்டாங்களா? அவங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நீ என்ன அவ்வளவு பெரிய தப்பு பண்ண அடிக்க கையோங்கிற அளவுக்கு? சரி, நீ தப்பே பண்ணிருந்தாலும் அவங்க எப்படி உன்னை அடிக்க கை வாங்குவாங்க? வா கேக்குறேன்.
ஒரு தென்றல் புயலாகி வருதே.
இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பா இல்லானும் கெடும். ஒரு மன்னனாவே இருந்தாலும் அவர் செய்யற தப்ப சுட்டி காட்ட ஒருத்தர் இல்லனா அவரை வேற ஒருத்தர் வந்து அழிக்கிறதுக்கு முன்னாடி அவரே அழிஞ்சு போயிடுவாரு. அதே மாதிரி நம்ம செய்யற தப்ப சுட்டி காட்ட ஒரு டீச்சர் இல்லனா நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாது.
கைய ஓங்குனவங்களுக்கே இந்த நிலைமைனா அப்ப கிளாஸ்ல படுத்து தூங்குனவங்களோட நிலைமைய இப்ப பாருங்க.
ஐயோ, இன்னைக்கு அந்த டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது தூங்கிட்டோமே, ஒண்ணுமே புரிய மாட்டேந்தே.
ஏ என்னடா புலம்பிட்டு இருக்க?
அம்மா நான் ஸ்கூல் போகல.
வை?
அம்மா நான் ஸ்கூல் போகல.
வை?
அம்மா நான் படிக்க மாட்டேன்.
வை?
அம்மா நான் படிக்க மாட்டேன்.
வைடா?
மேக்ஸ் புக்கை திறந்தா ஒண்ணுமே புரியல.
ஆ ஓ.
அம்மா நான் ஸ்கூல் போகல.
ஏய் தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அம்மா, இரு இரு இரு, இரு சொல்றேன். அம்மா அந்த புது டீச்சர் கிளாஸ் இருக்கு, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா.
நீ முதல்ல போய் கேட்டியா?
அம்மா எத்தனை தடவை கேட்டாலும் திருப்பி திருப்பி சொன்னதே தான் சொல்றாங்க.
அப்படியா? அந்த புதுசா வந்த டீச்சர் என் பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்லி தர மாட்டாங்களா? நான் என்ன காசு கட்டனா, என்ன ஒரு ஓசில படிக்க வைக்கிறேனா? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? வா நாளைக்கு என்ன நான் கேக்குறேன்.
ஒரு சூறாவளி கிளம்பியது.
சமூகத்தின் ஏணிகளாகவும் தோணிகளாகவும் அமைக்கப்பட்டுள்ளவர்கள் தான் பெருமைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஆசிரியர்கள்.
உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவர் உயிரை பெறுகிறார், அதுவே ஆசிரியரின் வகுப்பறையில் ஒருவர் அறிவை பெறுகிறார். அதனால் இருவரையும் மதிக்க வேண்டியது நமது முதற்கடமை.
இதெல்லாம் இருக்கட்டும், புள்ளிங்க தெரியுமா?
புள்ளிங்கோவா? அப்படின்னா?
அட இப்ப வராங்க பாருங்க, நாங்க புள்ளிங்க கெத்தா மாசா.
நான் மச்சான் ஹேர் ஸ்டைல் கெத்தா இருக்கு.
சோவா இருக்கா? நான் தான் அப்பவே சொன்னல, பாக்க புள்ளைங்க மாதிரி இருக்கனா?
இதுக்கு முன்னாடி இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்ததே இல்லையே.
இப்பதான் இது ட்ரெண்டிங்கே வந்திருக்கு.
எங்க பிள்ளைங்க?
டேய், என்னடா ஹேர் ஸ்டைல் இது?
பங்கு மிஸ்.
ஃபங்கா? நான் ஒரு புது ஹேர் ஸ்டைல் காட்டுறேன். டேய், போய் சிசர் எடுத்துட்டு வாடா.
மிஸ்.
போடா போ. என்ன கொழுப்பு உனக்கு!
Miss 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 மிஸ்.
ஸ்கூலுக்கு நீ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வருவ.
ஐயையோ, எதிர்நீச்சல் பாக்குற டைம் ஆயிடுச்சே.
எது
நீ எழுந்து வா.
மா மா
என்னடா தலையில கை வச்சுட்டு வர, தலைவலியா?
இல்லம்மா, மிஸ் முடி வெட்டி விட்டாங்கம்மா.
என்னடா சொல்ற? நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து நான் உனக்கு முடிய வெட்டி விட்டா அவங்க இஷ்டத்துக்கு உனக்கு முடிய வெட்டுறாங்களா? என் புள்ள மண்டைய மண்டைன்னு நினைச்சாங்களா, இல்ல களை எடுக்கிற வயல்னு நினைச்சாங்களா? இப்படி வெட்டி வச்சிருக்காங்க. வா, நான் வந்து நாளைக்கு கேக்குறேன்.
ஒரு சமூகம் உயர்ந்த நிலையில் இருந்தால் அதற்கு அதற்கு பின்னால் ஒரு சிறந்த ஆசிரியர் சமூகம் இருப்பதாக அர்த்தமாகும். அதுவே ஒரு சமூகம் தாழ்ந்து போனால் அங்கு ஆசிரியர் சமூகம் தனது கடமையை சரிவர செய்யவில்லை என்று அர்த்தமாகும். சமுதாயத்துல உங்களை சிறந்தவர்களாக மாற்ற நினைக்கிறது தப்பா?
உள்ள போனா சாரு சொன்ன கொஸ்டின் காணோம், பிட்டு ஏதும் கொண்டு வரல. ஃப்ரெண்ட கேட்டா அவனும் கொஞ்ச நேரம் மண்டை குழம்பி போனேன். அப்புறம் தான் நார்மலாவே ஆனேன். என்ன பண்ண ஒண்ணும் புரியல, ஒன் மார்க் கூட ஆன்சர் தெரியல. சாரு வர வெளியே போல திரும்பி கூட பார்க்க முடியல. கஷ்டப்பட்டு கத்துனாலும் எந்த ஃப்ரெண்டும் ஆன்சர் சொல்ல. ஹாசினி ரோஷினி ஒன் மார்க் ஆச்சு காட்டுங்கடி, ஃபைவ் மார்க் விட்டு இருந்தா என்கிட்ட தான் போடுங்கடி.
Akshaya, Akshaya.
Now we are singing butterfly song, butterfly song. Butterfly, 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 butterfly. Where are you going? Where are you going? Where are you going? Where are you going? Out in the garden, out in the garden, out in the garden, out in the garden. Dancing.
நிறுத்துங்க. லாஸ்ட் பெஞ்ச்ல உட்கார்ந்துட்டு என்னடா பண்றீங்க? எப்படியோ படிக்கிறத பத்தி பேச போறது இல்ல, வேற என்னதான்டா பேசுறீங்க?
மிஸ் நிறுத்துங்க மிஸ், எங்களை மாதிரி பேக் பெஞ்சர்ஸ்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டவங்களாம் வேலையே இல்ல மிஸ்.
போடா போய் படிடா.
கதை ஓட்டாத, படம் காட்டாத, வேணாப்பா லாஸ்ட் பெஞ்ச வெறுப்பேத்தாத. கதை ஓட்டாத, படம் காட்டாத, வேணாப்பா லாஸ்ட் பெஞ்ச வெறுப்பேத்தாத.
இதுக்கே எப்படின்னா இவங்க பரீட்சை எழுதின லட்சணத்தை பாருங்க.
இடியாப்பம் தலையில விழுந்தா எப்படி இருக்கும்?
ஒண்ணும் ஆகாது மேம்.
அதுவே இடிய தலையில விழுந்தா அப்படி ஒரு விஷயம் தான் சொல்ல போறேன்.
ஐயோ தாங்கவே முடியாது மேம்.
உளுந்த வடையில இருக்க ஓட்டைக்கு என்ன பிரயோஜனம்?
ஒரு பிரயோஜனமும் இல்ல மேம்.
அப்படிதான் கிளாஸ்ல உங்க பொண்ணும்.
ஃபாலோ your dreams அப்படின்னு சொன்னா கிளாஸ் ரூம்ல தூங்க விட்டா தானே மேம் ட்ரீம்ஸ் ஃபாலோ முடிய முடியும் கேக்குறா.
காந்தியடிகள் நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்னு சொல்லி கொடுத்தா அவ பேப்பர்ல எழுதுறா, காந்தியடிகள் நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கெடுத்தான்னு எழுதி வச்சிருக்கா.
மேத்ஸ்னு எழுதிட்டு கீழ ஃபுல் ஃபார்ம்னு எழுதுறா. Mentally affected teachers harassing students. Am I a joke to her?
ஐயோ இப்பவே நெஞ்சு வலி வர மாதிரி ஆயிடுச்சு மேம். மட்டும் சொல்லுங்க.
எல்லா பசங்களும் லஞ்ச் பீரியடா சாப்பிடுவாங்க. ஆனா உங்க பொண்ணு பெஞ்சு கடியில நொறுக்கு தீனிய வச்சுட்டு எப்ப பாரு தின்னுகிட்டே இருக்கா.
விட்டமின் பி எங்க இருந்து கிடைக்குதுன்னு கேட்டா லஞ்ச் பாக்ஸ்ல இருந்து கிடைக்குதுன்றா.
அப்பா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வந்த.
லாஸ்ட் பீரியட்ல பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு வாசல்ல போய் உட்காந்துப்பா. பெல் அடிச்ச உடனே உடனே கிளம்பிடுறா.
பேசாம உங்க பொண்ண வீட்லயே வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கே அனுப்பாதீங்க.
மாட்டிக்கினாரே இவரை காப்பாத்தணும் மாஸ்டரே, இவரை காப்பாத்தணும் மாஸ்டரே. இதா காரு அம்சா.
ஆம்பா தெரியுமா பண்ணிட்டா.
எந்த பெருமை பண்ணிட்டா? நான் வெள்ள மல்ல கப்பிட்டு நிக்க வச்சா இப்படி விளையாண்டுருக்க.
ஆம்பா.
நான் ஆம்பா நீ திங்க ஒப்பா சரி அந்த வெவடா.
நான் திங்கோ தீஃபாஃபா.
அதே என் கஷ்டப்பா.
சார்
நீ வாய மூடுதா.
ஆ
என் மூஞ்சி லிகானா.
ஆம்பா.
எனக்கு வீட்டுக்கு ரவாதா.
ஆம்பா.
ஏ உனக்கு இருக்கா?
ரெண்டா இப்படி பண்ணிட்டா. ஆம்பா ஆம்பா.
என்ன பண்றானா அந்த டீச்சர் அவ்வளோ சொல்லி அந்த பேரண்ட்ஸ்க்கும் ஒன்னும் புரியல, அந்த டீ அந்த பசங்களும் ஃபன்னாவே எடுத்துக்கிறாங்க.
சரி வா, உங்க ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
பத்து ஆண்டுகள் பிறகு.
மேம், அங்க இருக்கிறது நம்ம ஸ்டூடெண்ட் அரவிந்த் மாதிரி இருக்குல்ல?
ஆமா மேம், வாங்க கிட்ட போய் பாப்போம்.
அரவிந்த்
மேம்
எப்படி இருக்கு அரவிந்த்?
ஏதோ போதும் மேம்.
ஏன்பா இப்படி சொல்ற?
எந்த வேலைக்கு போனாலும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இல்ல, இது இல்ல, அது இல்லைன்னு துரத்திடுறாங்க மேம்.
அன்னைக்கே நாங்க சொல்ற பேச்ச கேட்டு ஒழுங்கா படிச்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருப்பியா?
நான் பண்ணது தப்பு தான் மேம்.
இப்ப கூட ஒண்ணும் இல்ல, ஒரு த்ரீ ஹவர்ஸ் டெய்லி எங்க கிட்ட வந்து படி, எங்களால முடிஞ்சதை சொல்லி தரோம்.
Thank you so much ma'am. நான் உங்களை எவ்வளோதான் கஷ்டப்படுத்தினாலும் நீங்கள் இன்னும் என்னை படிக்க வைக்க தான் நினைக்கிறீங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன் மேம்.
அதாகப்பட்ட மகாஜனங்களே, இப்ப புரியுதா? அன்னைக்கே அவங்க டீச்சர் பேச்ச கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்களா?
நாங்க ஒன்னும் annualday பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு இங்கெல்லாம் வரல. எங்க டீச்சர்ஸ் பட்ட கஷ்டத்தை அவங்க கிட்ட புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
இப்பவும் புரியலையா? இப்ப பாருங்க.
கலங்கரை விளக்கங்களாக, கலங்காத மனங்களாக, கல்வியின் காவலர்களாக, தன் நலம் பாராது என்றுமே பொது நலத்தோடு உழைக்கும் சமுதாயம் ஆசிரியர் சமுதாயம்.
தவறுகளை திருத்த தண்டனையை கொடுத்து, திறமையை ஊக்குவிக்க பரிசுகளை கொடுத்து, சிந்தனையை தூண்டி சிற்பங்களை சிதுக்கும் சிற்பிகள் தான் ஆசிரியர்கள்.
டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட நல்லதுக்காகவும் அவங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும் தான் தண்டனை கொடுக்கறாங்க.
ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பான புரிதலையே பேரண்ட்ஸ் கிட்டே கொண்டு போய் சொல்றாங்க.
அதனால பேரண்ட்ஸும் டீச்சர்ஸ தப்பாவே புரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அவங்கள அப்படின்னு சீர்திருத்தினாலும் கடைசியில டீச்சர்ஸ் தான் குற்றவாளி கூண்டுல நிக்கிறவங்களா இருக்காங்க.
அதனால பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸ் திட்டுறதுக்கு பின்னாடி இருக்க நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்கணும்.
இன்று கண்டிக்கப்படாதவர்கள் நாளை தண்டிக்கப்படுவார்கள்.
தாய் தந்தை கூட சில நேரங்களில் உன்னை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன் என்பார்கள். ஆனால் நான் கற்பித்தால் தான் நீ வளர்ந்தாய் என்று ஒருபோதும் அலட்டிக் கொள்ள மாட்டார்கள் எங்கள் ஆசிரியர்கள்.
வெறும் கற்களை கூட சிலைகளாக செதுக்கி சிகரத்தை அடைய செய்தவர்கள் நம் ஆசிரியர்கள்.
இயலாமை என்னும் இருளை விலக்கி உன்னால் இயலும் என்று உன்னை ஊக்கப்படுத்தி நம் திறமைகளை வளர்த்து நமக்கு கல்வி கற்றுத் தந்தவர்கள் நம் ஆசிரியர்கள்.
மாணவனை மகனாக பார்க்கும் ஆசிரியரை எதிர்வினையாய் எதிர்க்கும் சமூகம்.
மாணவர்களை செதுக்க நினைக்கும் ஆசிரியர்களை தண்டித்தால் நல்ல சமுதாயம் எப்படி கிடைக்கும்?
ஒரு புறம் தேர்ச்சிக்கான நெருக்கடி, மறுபுறம் ஒத்துழைக்க மறுக்கும் மாணவனின் தேள்கடி.
ஆனால் ஆசிரியர்களே ஆண்டில் ஒரு தினம், அது ஆசிரியர்கள் தினம். அன்று மட்டுமே வாழ்த்துக்கள் வந்து வந்து குவியும். இன்று மட்டுமே வாழ்த்தப்படும் ஆசிரியர்களை இனி எப்போதும் வாழ்த்துவோம்.
இன்று அறப்பணி அர்ப்பணி என்பார்கள், நாளை நம் நாளை நம் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்பார்கள் ஆசிரியர்கள். இன்று சமூக சிற்பி என்பார்கள், நாளை சமூக எதிரி என்பார்கள் ஆசிரியர்கள். இருந்தாலும் இருந்தாலும் ஆசிரியரை போற்றுவோம்.
கற்பித்த
கற்பித்ததை
ஆசிரியர்களை
போற்றுவோம். இப்போதும் எப்போதும்.
நன்றி. அப்படி இருங்க.
அம்மா நகை வேணுமா? அம்மா ஆ, வேணாமா.